ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலியை சகாயராஜ் சவிதா குடும்பத்திலே இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் தேர்விலே மகள் வெற்றி பெற்றதற்கு நன்றியாக திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்கள். அந்தோனி ஆரோக்கியராஜ் மரிய கீதா குடும்பத்தினர் அன்னையின் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். எலன் அவர்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிரமிளா இவர்கள் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக பிறந்த நாளை கொண்டாடி இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்கின்றார்கள். மேலுமாக ஆனந்த், பிரியா, லெவின், சுஜித், பிரீத்தி தாமஸ் இவர்களுக்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். ஆனந்த் அவருடைய பிறந்த நாளிலே இறைவன் நிறைவாக அவரை ஆசீர்வதிக்கும்படியாக இத்திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். இந்த கருத்துக்களுக்காக ஜெபிப்போம். மரித்த ஆன்மாக்களான ஜெகராய பிள்ளை, பாப்பாத்தியம்மாள் இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம். யாரும் நினையாத ஆத்மாக்களையும் உத்தரிக்கிற நிலையில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களையும் நினைவு கூர்ந்து திருப்பலியிலே நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த மாபெரும் கொடை தூய ஆவியார், நமக்கு துணையாக இருப்பவர். ஏன் துணை தேவை? உலகத்திலே மனிதன் தனியாக வாழ்ந்து விட முடியாது. அறிவார்ந்தவனாக, அதிகம் படித்தவனாக, அல்லது எல்லாவற்றையும் செய்கிறவனாக, மிகப்பெரிய அறிஞனாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் துணை அல்லது அவர்களை வழிநடத்த ஒருவர் தேவை. அதனால்தான் கத்தோலிக்க திரு அவையிலே நமக்கு திருவருட்சாதனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் ஒவ்வொரு வாழ்க்கையின் நிலைகளிலும் நம்மை வழிநடத்துகிறார். பிறந்த குழந்தையாக, வளர்ந்த சிறுவனாக ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. பிறகு புது நன்மை கொடுக்கப்படுகிறது.
அப்புறம் உறுதி பூசல் கொடுக்கப்படுகிறது. இப்படியாக கடவுள் நம்மை தொடர்ந்து திருவருட்சாதனம் வழியாக தாங்கிக் கொண்டிருக்கிறார், துணையாக இருக்கிறார். எனவே கடவுள் கொடுத்த மாபெரும் கொடை தூய ஆவியார். திருச்சபை தூய ஆவியாரால் வழிநடத்தப்படுகிறது. அதை யாருமே மறுக்க முடியாது. எனவே தூய ஆவியால் வழி நடத்தப்படுகிறவர்கள் அல்லது தூய ஆவியால் வழி நடத்துதல் என்றால் என்ன? அவர்கள் நிறை உண்மையை நோக்கி செல்வார்கள். தூய ஆவியார் நமக்கு கொடுக்கிற மாபெரும் கொடை நிறை உண்மை. அன்பார்ந்தவர்களே, தூய ஆவி நமக்குள் இருக்கிறாரா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதாவது MRI scan வச்சு ஆவியார் இருக்கிறாரா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியுமா? ஆமா, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்து நமக்குள் தூய ஆவியார் இருக்கிறாரா தீய ஆவியார் இருக்கிறாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சொல், செயல், எண்ணங்கள் தான் நம்மை வெளிப்படுத்துகின்றதாக இருக்கிறது. ஆனால் தூய ஆவியார் இருக்கிற போது வாழ்வு நேர்மறையாக இருக்கும். என்னதான் வாழ்க்கையில பலவிதமான எதிர்மறையான காரியங்கள் இருந்தாலும் அவர்கள் நேர்மறையாக இருப்பார்கள். உண்மையை எடுத்துரைப்பார்கள், உண்மையாக வாழ்வார்கள். வெளியில் ஒன்று உள்ளொன்றாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்வு வெளிப்படையான ஒன்றாக இருக்கும். இது தூய ஆவியார் நமக்குள்ளாக இருப்பதன் அடையாளங்கள். எனவே தூய ஆவியார் நமக்குள் வர வேண்டும் என்றால் செய்ய வேண்டியது அவரிடத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, தூய ஆவியானவரே துணையாக வாரும், என்னுடைய சொல், செயல், எண்ணங்களிலே என்னை வழி நடத்தும். காலையில எழுந்திருக்கிற போது தூய ஆவியானவருக்கான ஜெபம் சொல்லப்படும், என்னை வழி நடத்தும். இன்னைக்கு தூய ஆவியாரும் இல்லை, எந்த ஆவியாரும் இல்லை. எந்திரிக்கும் போது யாரோ ஒருத்தர் சொல்ற குட் மார்னிங்கும் ஒரு கோட்டும் தான் நமக்கு பெரிய நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துகின்ற எண்ணங்களாக இருக்கிறது. இல்லை அப்படின்னா நம்ம கேட்கிற பாடல்கள் தான் நமக்கு தூய ஆவியாரை கொடுப்பதாக இருக்கிறது. அதனால நாம் எழுந்த உடனே செய்வது என்ன? தூய ஆவியார்கிட்ட ஜெபம் செய்கிறோமா? மறுபடியுமாக நாம் படுக்க போவதற்கு முன்பாக தூய ஆவியாரிடத்துல அல்லது கடவுளிடத்துல ஜெபிக்கிறோமா? மேலுமாக நாம் நடந்து கொள்கிற விதம், எனவே அத்தகைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தப்படுவோம். இயேசு கிறிஸ்து சொல்வது போல பலவிதமான இன்னல்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் நாம் தூய ஆவியானால் வழிநடத்தப்படுகிற போது எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் அதையும் கடந்து செல்ல நமக்கு தூய ஆவியாரே துணையாக இருப்பார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் வாழ்வில் உறுதி பூசல் வழியாக வந்த தூய ஆவியார் இன்றும் என்னிலே நிழலாடுகிறாரா அல்லது என்னிலே இருக்கிறாரா என்பதை நாம் பரிசோதித்து பார்ப்போம்.